அதை நடத்துறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இந்துக்கள் அல்லாதவங்களா தான் இருப்பாங்க. மசாலா பவுடரை நீங்க எடுத்தீங்கன்னா ஆச்சி மசாலா அது இந்துவே கிடையாது. அதை வாங்கி பயன்படுத்துறவங்க கன்சியூமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கும், இந்துக்காரங்க தான் இருக்கும். இந்த சக்தி மசாலான்னு ஒன்று இருக்கு, அதுல ஊனமுற்றோரை நிறைய பேர் வேலைக்கு வச்சிருக்காங்க. அவங்களுடைய தயாரிப்பும் தரமானதா இருக்கு, எந்த கெடுதலும் இல்லாம இருக்கு. வடநாட்டு கம்பெனியிடம் பேசி புதிதாக ஆரம்பித்த கலைஞர் டிவிக்கு இருநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கினார் என்று சொல்லும் உங்களுக்கு ஊழல் பற்றி பேச என்ன அருகதை இருக்கு? அனைத்து அதிகாரங்களும் பொருந்திய முதலமைச்சர் வீட்டில் இருந்து கொண்டு திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களை நடத்தினால் மற்றவர்கள் எப்படி தொழில் செய்ய முடியும்? பாபர் மசூதியை நாங்கள் தான் இடித்தோம் என்று வெளிப்படையாக மார்த்தட்டிய சிவசேனா கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு மத சார்பின்மை பற்றி பேசுவது கேவலமாக இல்லையா? அமலாக்கத்துறையினுடைய அந்த டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடிக்கு மேலன்னு சொன்னாங்கல்ல, இப்ப இன்னும் நிறைய இருக்குங்கிறது இப்ப லேட்டஸ்ட் தகவல். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன ஒரு பயனுள்ள ஒரு எல்லாமே பயனுள்ள செய்தி தான், இருந்தாலும் புதுசாக ஒரு செய்தியை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். தேசியவாதிகள் தேசியவாதிகள் நம்ம வந்து தமிழ்நாட்டை எடுத்திங்கன்னா இந்துக்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்துக்கள் இருப்போம். ஆனால் நம்மளுடைய நம்ம தான் வந்து ப அதாவது கன்சியூமர் அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம தான் அதிகமாக இருப்போம். நம்ம தானே வந்து நிறைய பொருட்களை வாங்க முடியும். ஏன்னா எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கனால நம்ம தான் வாங்க முடியும். ஆனால் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கொரியர் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை இந்த இதை மாதிரி நிறைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்துக்களுடைய இதுவே இருக்காது. அதை நடத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இந்துக்கள் அல்லாதவங்களாக தான் இருப்பாங்க. உதாரணம் மசாலா பவுடரை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆச்சி மசாலா எல்லாத்துக்கும் நல்ல பிரபலமாக போயிட்டு இருக்கு. ஆனால் அது இந்துவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவ மதமாற்ற இதுக்கு சம்பந்தப்பட்ட நபர் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். வெளிப்படையாக இந்த பக்கம் பார்க்கும்போது அது ஏதோ இந்துக்களையும் வேலைக்கு வச்சுக்க மாதிரி ஒரு பில்டப் இருக்கும். அதே மாதிரி இந்துக்களுக்கும் அரவணைச்சு போகிற மாதிரி தோணும். ஆனால் மத இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றுவதற்காகவே வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்கக்கூடியது, நிதியெல்லாம் பங்கீடு நிதி ஒதுக்கீடெல்லாம் பண்ணி அதை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் வந்து அந்த ஆச்சி மசாலா வகையறா. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடலாம். ஆனால் அது இந்திய அளவில் இல்லை வெளி வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு போயிட்டு தமிழகத்தில் பயனாளிகள் யார், அதை வாங்கி அதிகமாக சாப்பிட்றது யார்? நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி தான், வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறைய பேர் அதில் பயனாளிகளாக இருக்கக்கூடியது வந்து அதை வாங்கி பயன்படுத்துகிறவங்க கன்சியூமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கும், இந்துக்காரங்க தான் இருக்கும். ஆனால் நமக்கு தான் வந்து நம்ம மத ரீதியாகவே வேட்டு வைக்கிற ஒரு நிறுவனமாக அது இருக்குது. சக்தி மசாலா உண்மையிலே வந்து அது அது வந்து அதில் வந்து ஊனமுற்றோர் என்ன அடிப்படையில் அந்த விஷயத்தை ரொம்பவே நம்ம பாராட்டணும். ஊனமுற்றோர்லாம் சேர்ந்து அதில் வேலைக்கு சேர்த்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனால் அதை அதை அழிக்கிற வகையில் தான் இந்த ஆச்சி மசாலினுடைய வீரியம் இருக்கும். அரசாங்கமும் சரி, மற்றவங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, அந்த ஆச்சி மசாலான்னு ஒன்று இருக்க அதுதாங்க உலகத்தில் சிறந்ததுங்க மாதிரி தான் ம நேரடியாக மறைமுகமாக கொண்டு போகிறாங்களே ஒழிய இந்த சக்தி மசாலான்னு ஒன்று இருக்குது, அதில் ஊனமுற்றோரை நிறைய பேர் வேலைக்கு வச்சுருக்காங்க. அந்த த அந்த அவங்களுடைய தயாரிப்பும் தரமானதாக இருக்குது, எந்த கெடுதலும் இல்லாமல் இருக்குது, எந் இது வரைக்கும் எந்த புகாரும் இல்லாத அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத யாரும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த வரிசையில் நான் இப்போ ஒரு சின்ன இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். கவனத்தை வச்சுக்கணும்னா முடிஞ்சுன்னா வாங்கி சாம்பிளை பாருங்கள். சமீபத்தில் நான் வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது எனக்கு வந்து அனுஜான்ஸ் அப்படிங்கிற ஒரு அனுஜான்ஸ் டாட் காம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை மாதிரி எப்படி வந்து நம்ம வந்து சக்தி மசாலா பொ பொருட்களெல்லாம் அந்த நம்ம சமையல் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களெல்லாம் அவங்க தயாரிக்கிறாங்களோ, இதே மாதிரி ஹோம்மேடு வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஒரு இது பற்றி எனக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே நான் வந்து அதில் ஒரு சில இது இந்த ஹெல்த் மிக்ஸு, இது மாதிரி சில இது ப அதாவது பருப்பு பவுட்ரு, இது மாதிரி சில இதை வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணி அது வந்துச்சு. வந்ததில் ஒரு விசிட்டிங் கார்டும் சேர்ந்தே வந்துச்சு. அந்த விசிட்டிங் கார்டும் சேர்ந்து வந்துச்சு. அதை நம்ம வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன இது அப்படின்னா, அந்த விசிட்டிங் கார்டில் வந்து வி ஜெயலட்சுமி அவங்க தான் மேனேஜிங் பார்ட்னர். அப்போ ஒரு பெண் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது என்னால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை அப்புறம் தரேன். இந்த நிறுவ இதில் போய் நான் பார்க்கும்போது அதை வாங்கி நான் சாப்பிட்டதில் எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் தரமானதாகவும் இருக்குது, உடலுக்கு கேடு விளைவிக்காத பொருளாக இருக்குது. முழுக்க முழுக்க இது வந்து எல்லாமே வந்து வெஜிடேரியன் சம்மந்தப்பட்டது, வெஜ்ஜு சம்மந்தப்பட்டது தான். சைவம், சுத்த சைவம் தான். அதை செய்கிறவங்களும் சுத்த சைவம், அதை அதில் ஈடுபட்டிருக்கவங்க எல்லாமே இது. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க என்னெல்லாம் தயாரிக்கிறாங்க எல்லாமே சைவம் சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். நான்வெஜ் இங்கே இருக்காது. ஆனால் எல்லாமே உடலுக்கு நல்லது, நன்மை பயக்கிற விஷயமாகவே இருக்குது. நான் எவ்வளோ இதுக்கு ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி மற்றவங்க யாராவது பண்ணினாலும் நம்ம அவங்கள ஊக்கப்படுத்தணும். இதில் நீங்கள் வந்து நிறைய கேட்லாக் லைட்டாக லேசாக நான் ஒரு இதாக கா காணிக்கிறேன் பாருங்க. கொத்த ம மல்லி பவுடரு, கறிவேலை பொடி எல்லாம் எண்பது ரூபா அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். எள்ளு பவுட்ரு, ஹெல்த்து மீ இந்த பார்த்தீங்களா, ஹெல்த்து மல்டி மில்லட் பவுட்ரு, இதை மாதிரி நிறைய வச்சுருக்காங்க எல்லாமே. அதாவது வந்து இன்ஸ்டண்ட்டு அடை மாவு, அடை செய்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு மாவு, இட்லி மிளகாய் பொடி, இட்லி மாவே அதில் வருது, இட்லி மாவு இதே வந்து இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாம் நிறைய இது எல்லாம் கீழே நீங்கள் டைம் இருக்கும்போது நீங்கள் இதை பாருங்கள். எல்லாமே சும்மா கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. ஏதோ ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு ஆர்டர் பண்ணி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தேசியவாதி, அதாவது ஒரு தேசியவாதியாக நாம் வந்து ஒரு நம்முடைய தயாரிப்பை கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உடலுக்கு கேடு விளைவிக்காத ஒரு நல்ல பயனுள்ள ஒரு பொருளாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்டு பயன் அடையணுங்கிறது என்னுடைய இது. ஒன்றும் இல்லை, அவங்கள கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற வகையில் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அதை அவங்களுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். அதனுடைய இதை நான் தான் ஸ்க்ரீன்ஷாட்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். அனுசான்ஸ் டாட் காம் இதுதான் வந்து அனுஸ் அனுஸ் ஜான்ஸ் டாட் காம் இதுதான் வந்து அந்த வெப்சைட்டு. நீங்கள் அதை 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 நோட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அந்த அவங்களுடைய நம்பரையும் நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம். Double nine four double zero nine seven eight six five ஒன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஐந்து இதுதான் வந்து அவங்க இந்த இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வாங்கி பயன்படுத்தணும். எனக்கு இந்த மாதிரிப்பட்ட ஒரு எண்ணம் உண்டு. அது ஒரு ப பழைய செகண்ட்ஸ் மொபைலில் விற்கிறவங்களா இருந்தால் கூட அதை நீங்கள் ஒரு தேசியவாதி இல்லைன்னா ஒரு கடவுள் நம்பிக்கை கூடிய ஒரு இந்துக்காரன் கடையில் போய் வாங்கினீங்கன்னா அவன் மனசாட்சிக்கு பயந்து போய் வியாபாரம் பண்ணுறான். நான் நிறைய மொபைல் வாங்கியிருக்கேன் கோயம்புத்தூர் பேஸில் ஓ டூ மொபைல்ஸ் அப்படிங்கிறதுல தான் நான் நிறைய பழைய ரெண்டாவது செகண்ட்ஸ் மொபைல் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. வாங்கின மொபைலில் எதுவுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வந்து என்ன மொபைல் ஆப்பிளில் கூட செகண்ட்ஸ் எல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் அப்போ அதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டு அதை அதே சமயத்தில் தேச துரோக கும்பல் நிறைய கடை அங்கங்கேயே திறந்து வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் திருப்பி போகவே முடியாது. இதை மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் இவங்களை நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய அடிப்படையில் என்னுடைய எண்ணம். அதனால் நான் இதை உங்களுக்கு பதிவு பண்ணேன். நன்றி. அடுத்ததாக வந்து நாம் வந்து பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நான் பார்க்கணும். அதை வந்து நான் சொல்கிறத விட கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்பெல்லாம் வகித்தாங்க, நிர்வாகியாக இருந்தாங்க. சமீப காலமாக அதில் மதிமுகவிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்களுடைய ட்விட்டர் பதிவை நான் அப்படியே வாசித்து காணிக்கிறேன், ரொம்ப வேலை முடிஞ்சுது. கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவங்களுடைய ட்விட்டர் பதிவு தான் இது. திமுக முகத்திரையை கிழித்த தேஜஸ்வி சூர்யா. தேஜஸ்வி சூர்யா அப்படிங்கிறவர் வந்து பெங்களூர் இதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, பாஜக எம்பி. அவர் வந்து தமிழ் பெண்ணை தான் கல்யாணம் பண்ணார். சமீபத்தில் தான் கல்யாணம் பண்ணியிருந்தார். அவங்க வந்து இந்த பஜனை எல்லாம் பாடக்கூடியவங்க, அதாவது பக்தி சம்பந்தப்பட்ட சொற்பொழிவாளர்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் அந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க. அவங்கள தான் கல்யாணம் பண்ணார். பாடகியும் கூட அவங்க கல்யாணம் பண்ணியிருந்தார். அதனால் தமிழ்நாட்டின் மருமகன், அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுடுங்க. அம்பேத்கர் அம்பேத்கரும் சேர்ந்து உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம், அதன் நகலை எரித்த நீங்களே. அம்பேத்கரும் சேர்ந்து தான் உருவாக்கினார் அரசியலமைப்பு சட்டத்தை, அதனுடைய நகலை எரித்த நீங்களே அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பை பற்றி பேசலாமா? இந்த தருமபத்தினி கனிமொழி வந்து அரசியலமைப்பு, ஜனநாயகம் அது இதுன்னு சொல்லிட்டு வழக்கம் போல இவங்க வந்து திசை திருப்புக்கு பாராளுமன்றத்தில் வந்து ஆரம்பிச்சாங்க நேற்றைக்கு. அதில் தான் சிக்கி சின்ன பண்ணமானது. அடுத்த கேள்வி, இந்து மதத்தை அழிப்போம் என்று மேடைதோறும் பேசிவிட்டு மதசார்பற்ற அமைப்பை பற்றி மதசார்பற்ற அமைப்பை பற்றி பேசலாமா? ஆமாம், நீங்களே இந்து மதத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு சொல்லிட்டு அது பிறகு மதசார்பற்ற நீ பேசுறேன்னு என்ன அருகதை இருக்கு, தகுதி இருக்கு? ஒருவனுக்கு ஒருத்தி என்று தமிழ் கலாச்சாரத்தை பற்றி நீங்கள் பேச, சரியான கேள்வி கேட்டிருக்காரு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கேட்டு விட்டார். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசலாமா? உங்களுக்கு எத்தனை பேருங்கிறதுன்னு அதுக்கு உள்ள அர்த்தம். உங்கள் குடும்பமே சொந்தமாக நடத்தும் சன்சைன் பள்ளியில் ஹிந்தியை கடு கற்றுக் கொடுக்கிறீர்கள், ஹிந்தி படிக்காதீர்கள் என்று பொதுமக்களை பார்த்து சொல்ல உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? போங்க.
ஒவ்வொரு தொகுதியிலும் அவருக்கு கனிமொழியுடைய மகனே தமிழ் வழி படிக்கலை, அவர் வந்து வெளிநாட்டில் சர்வதேச தரத்தில் படிக்கிறாரு. இந்த தகவலை சேர்த்து நம்ம சொல்லியிருக்கலாம். சரி இருக்கட்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்காளர்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கிறீர்கள். இந்நிலையில் நாங்கள் தான் ஜனநாயக காவலர்கள் என்று சொல்ல உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? பாராளுமன்றத்தில் போட்டு அடிச்சது. சென்னை தமிழை தவிர மீதி எந்த பாசையும் தெரியாத எண்பது வயது மூ வயசு மூதாட்டி மூதாட்டி ஆனவங்க மூதாட்டியான அம்மா வடநாட்டு கம்பெனியிடம் பேசி புதிதாக ஆரம்பித்த கலைஞர் டிவிக்கு ரெண்டு இருநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கினார் என்று சொல்லும் உங்களுக்கு ஊழல் பற்றி பேச என்ன அருகதை இருக்கு? தயாளு அம்மாள் வந்து இங்கேருந்து வடநாட்டு கம்பெனிகளை பேசி அவங்க இரநூறு கோடி ரூபாயை வாங்கினாங்க. இப்படியெல்லாம் சொல்லி ஊழல் செய்த உங்களுக்கு ஊழலை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அனைத்து அதிகாரங்களும் பொருந்திய முதலமைச்சர் வீட்டில் இருந்து கொண்டு திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களை நடத்தினார் நடத்தினால் மற்றவர்கள் எப்படி தொழில் செய்ய முடியும்? இந்நிலையில் உங்களுக்கு கார்ப்பரேட்டுகளை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? என்ன அருகதை இருக்கிறது? தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம் என்று தினமும் இரண்டு முறை பேசுகிறீர்கள். இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் உங்கள் கட்சியா, திமுகவா? தமிழ்நாடு முன்னேறி இருக்க, தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னா அப்ப காமராஜர் எதுவுமே பண்ணலை, எம்ஜிஆர் எதுவுமே பண்ணலை, அண்ணாதுரை எதுவுமே பண்ணலை, எல்லாம் கருணாநிதியும் திமுகவும் மட்டுமே பண்ண. அதுதான் கேட்டிருக்கு. தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம் என்று தினமும் இரண்டு முறை பேசுகிறீர்கள். இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் உங்கள் கட்சியா? உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு முன்னாலே, அதாவது தமிழ் மன்னர்கள் ஆண்ட காலத்திலேயே தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளா போன்ற நாட்டின் தென்பகுதி முன்னேறிய மாநிலம்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது சரியான செருப்படி, வரலாற்றிலிருந்து சொல்லி அடித்த செருப்படி. பாபர் மசூதியை நாங்கள் தான் இடித்தோம் என்று வெளிப்படையாக மார்த்தட்டிய சிவசேனா கட்சியுடன் கூட்டணி வைத்து கொண்டு மத சார்பின்மை பற்றி பேசுவதற்கு பேசுவது கேவலமாக இல்லையா? உங்கள் மொழியில் சொல்ல போனால் செய்யாத குற்றத்திற்காக, உங்கள் மொழியில், கனிமொழியுடைய மொழியில், உங்கள் மொழியில் சொல்ல போனால் செய்யாத குற்றத்திற்காக பெண் என்றும் பாராமல் உங்களை கதவு இல்லாத கழிவறையுடன் கூடிய திகார் ஜெயிலில் தூக்கி வைத்து வைத்த காங்கிரஸை பார்த்து பெண்கள் பெண்களை பாதுகாக்கும் கட்சி என்று சொல்ல வெட்கமா இல்லையா? வெட்கமாக இல்லையா? போச்சா? அடுத்ததான் ரொம்ப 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 முக்கியமான கேள்விங்க. இது யாருமே லிஸ்ட்லேயே இருக்காது, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டியா. இத்து போன சைக்கிளில் அறிவாலயத்துக்கு வண்டி வந்து கொண்டிருந்த ஆ.ராசா ரெண்டாயிரம் கோடி பணத்தில் கட்டுமான மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை தொடங்கினார். இந்நிலையில் ஊழலை பற்றி நீங்கள் பேசலாமா? இது கடைசி கேள்வி. பஞ்சு டைலாக் சரியாக வச்சு விட்டாங்க. கீழே இந்த படத்தையும் இணைச்சிருக்காரு. அதில் நிறைய பேர் வந்து கேவலமான கட்சி திமுக, நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக, அதை எதிர்த்து போராடுவதும் திமுக, கச்சை தீர்வை தார்வு தாரை வார்த்தது திமுக, மீட்க வேண்டும் என்று போராடுவதும் திமுக, ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டது திமுக, திமுக காங்கிரஸ் தடையை எதிர்த்து போராடியதும் திமுக, மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டது திமுக, அதை எதிர்த்து போராடியதும் திமுக, டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதி கொடுத்தது திமுக, அதை எதிர்த்து போத போராடியதும் திமுக, மும்மொழி திட்டத்திற்கு ஒப்புதல் கேட்ட போட்டது திமுக, இப்போது இந்தியை திணிக்கிறார்கள் என்று நாடகம் ஆடுவது திமுக. இப்படி ஒரு கட்சியை தான் பார்த்தது உண்டா அப்படிங்கிற மாதிரி போட்டுங்க. தேஜஸ்வி சூர்யா திமுகவை முடித்து விட்டு இங்கே போங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதை மாதிரி அசிங்கப்பட்டால் பனைமரத்துக்காரி, பனைமரம் பார்த்துருங்க. இவங்க வந்து தூத்துக்குடியில் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் ட்விட்டர் பக்கத்திலுடைய ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுருந்தது பனைமரம், ஞாபகம் வச்சுடுங்க. நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இப்போது மிகச்சிறிய கட்சியாகிவிட்டது. திமுகவும் அதே நிலைக்கு போய்விடும். நோட் that last point கரெக்டாக போட்டிருக்காரு. Note that last almost all like that. எல்லாரும் அதே மாதிரி தான் இருக்காங்க, ஆ ராசா மாதிரியே தான் இருக்காங்க திமுகவில் அப்படிங்கிறது தான். அட நம்ம பாஜக பேச வேண்டியதை எல்லாம் முழு விவரங்களையும் கோர்வையாக பேசி நாடக கம்பெனியின் நாடகங்களை அம்பலப்படுத்தி விட்டார். அது ரொம்ப நல்ல, இன்னும் ஒரு ரவுண்டு கீழே இறங்கி அடிச்சிருக்காரு அவர். அதுக்கு அடுத்த லுங் போட்டிருக்காரு. அப்படியே அந்த அண்ணா அறிவாலயத்தில் மேல் ரெய்டு போட்டு கீழே பேச்சுவார்த்தை வேறு நட காங்கிரஸ் நடத்துனாங்களே அதையும் பேசியிருக்கலாமே அப்படின்னு அது எடுத்து ask him to open emergency door. அதை இவங்க இதெல்லாம் போட்ட உடனே தெரிச்சு ஓடிட்டாங்க. அதான் மேட்ரு. சரியான செருப்படி அந்த மாதிரி போட்டு பிச்சு எடுத்துருங்க பாருங்க. டேங்கப்பா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, கேள்விக்கு ப கேள்வி பக்காவாக இருக்குது அப்படிங்கிறது. செம்ம செம்ம அட்டாக். பொறுத்தது போதும் ஒழுக்க சீலரே, மாப்பின் பாம்பினால் பாம்பரையும் திருட்டு திமுகவின் விசுவாசியாக இருந்து உங்களுக்கு நன்கு தெரியும் அவர்களின் அயோக்கியத்தனம். சரி, இது அவர் அப்படி சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு ஆனந்தம் இவருக்கு. இன்னொருத்தர் ஒருவேளை உங்களுக்கு தெரியலைன்னா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டு நல்ல நேற்றைக்கு வந்து தரமாக நடந்திருக்கு, அரங்கேறி இருக்குது. இது வந்து பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் உள்ளது. இதில் வந்து இது தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த அமலாக்கத்துறை வந்து இங்கே வந்து ரைடெல்லாம் பண்ணாங்க டாஸ்மார்க்கில், இதனுடைய அடுத்த கட்டம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி இங்கே பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் பேசுகிறதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கி, அது வந்து இது மோடி அரசாங்கம் தானே பண்ணணும், அது அதானே பண்ணியிருக்கு அவங்க. நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி பார்க்கல. அது ஒரு தனி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, அது சுதந்திரமாக பண்ணணுங்கிறது தான். தப்பு செய்கிறவன் யாராக இருந்தாலும், பாஜக காரணமே இருந்தாலும் அவனை பிடிச்சி நிறுத்தணும் அப்படின்னு தான், சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறது ஒரு தாமதமான நடவடிக்கையாக இருந்தாலும் அதை ஒன்று துரிதப்படுத்தி அவங்க செய்யணுங்கிறது தான் உண்மை. ஆனால் இதுக்கு இடையில செந்தில் பாலாஜி டெல்லிக்கு போயிட்டு அங்கே போய் அதை யாரெல்லாமோ பார்த்து எடுத்து ஏதோ பண்ணியிருக்காரு. பண்ணி அது ஒன்றும் நடக்கலை. இங்கே வந்து இருந்திருக்காரு, சென்னை சென்னைக்கு ரிட்டர்ன் வந்திருக்காரு.
இதில் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து இது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, சுருக்கமாக சொல்லிடுறேன், இது மட்டும் கிடையாது. அமலாக்கத்துறையினுடைய அந்த டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடிக்கு மேலேன்னு சொன்னாங்கல்ல, இப்போ இன்னும் நிறைய இருக்குங்கிறது இப்போ லேட்டஸ்ட் தகவல். இன்னும் அது பல ஆயிரம் கோடிக்கு உள்ள ஆவணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து அவங்க எடுத்ததெல்லாம் இது பண்ணணும்ல, சும்மா எடுத்தம் போக்குன்னு அவங்க அறிக்கை விட முடியாதுல்ல. இருக்கக்கூடிய ஆவணங்களெல்லாம் சரியாக இருக்கணும், சொன்னதில் எதுவுமே தவறு இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு தானே சொல்ல முடியும். அதனால் இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, எப்பெல்லாம் திமுகவுக்கு நெருக்கடி வருகிறதோ அப்பெல்லாம் அது வந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக விகரசாக போராடி நான் ஒரு யோக்கியன்னு காணிக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. அதுதான் இப்போ ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் கனிமொழி. அதுதான் வந்து திமுகவினுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் பெரிய போராளிகளாக மாறி வைகோலாம் வந்து சாவ போகக்கூடிய காலத்தில் ஆனது சங்கரா சங்கரான்னு கத்தின கதை எல்லாமே திமுகவுக்கு பெரிய ஒரு இது வருது. ஏன்னா அமித்ஷாவும் மோடி எல்லாருமே தான் அரசியல்வாதி தானே. இன்னொன்று இயல்பாகவே அது அப்படி தான் நடக்கும். கோர்ட் நடவடிக்கையெல்லாம் பாருங்க, எல்லா வழக்கம் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதியரசர், என்ன நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து கே கே எஸ்எஸ்ஆர், அப்புறம் வந்து பொன்முடி, அப்புறம் வந்து கீதா அனி அனிதா ராதா, இப்படி பலருடைய இதாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்ச வழக்கில் இருந்து எல்லாத்தையும் விடுதலை பண்ணி விட்டதை எல்லாம் தமிழக கோர்ட்டு தான், எல்லாம் தாலுக்கு கோர்ட்டு மாவட்ட கோர்ட்டு எல்லாம் விடுதலை பண்ணதை அவ்வளோத்தையும் திருப்பி தானாக முன் வந்து எடுத்தார். ஆனால் இது வரைக்கும் அதில் எந்த அடுத்த லெவலுக்கு போகாத மாதிரி தெரியுதுல்ல. என்னமோ வரக்கூடிய காலத்தில் போனால் என்ன ஆகும், எலெக்ஷன் நெருங்கும் போது அவ்வளோ பேரும் ஜெயில் ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலையை நோக்கி வரும். அதுதானே. அதே மாதிரி அமலாக்கத்துறை, அதே மாதிரி வருமான வரித்துறை, இவங்கெல்லாம் ஏற்கனவே எடுத்த இதில் நிறைய இது பெண்டிங்கில் தானே இருக்குது. அதெல்லாம் இப்போ ப பழையபடி ஒவ்வொன்றா ஆரம்பிக்குதுல்ல. கரெக்டாக இவங்க நேரம் முடியும் போது கரெக்டாக எல்லாம் வந்து சேருது. அப்படின்னா இவங்களுக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்களில் பயங்கரமான நடவடிக்கைகள் எல்லாம் வந்து எல்லா துறையுமே கரெக்டாக இது வரைக்கும் கிடைச்ச ஆதாரத்தின் அடிப்படையில் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சனால தான் அது மத்திய அரசை வீம்புக்கே எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றது தான் இந்த ரூபாய்ங்கிற இதை விஷயத்தை கிளப்பி விட்டது. அந்த சின்னத்தை வந்து கிழ வடக்க தெற்குன்னு பிரித்தது, அதை தொகுதி மறுசீரமைப்புன்னு சொன்னது, இந்தி எதிர்ப்புன்னு காமிச்சது, ரூபாய்ங்கிறதுக்கு இது பண்ணது, ரூபாய் அந்த குறியீடுக்கு சின்னத்தை வச்சு அரசியல் பண்ணது, இது எல்லாமே அதனுடைய தான். ஏன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு இது வருது, பெரிய ஒரு அடி வரப்போகுது, இவங்களுக்கு எங்கேயும் தப்ப முடியாத அளவுக்கு நெருக்கடி வருது. அதுவும் மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கே கொள்ளி வைக்க போறாங்க, சிக்க போறாங்கன்னு தெரிஞ்சனால என்ன அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன என்ன நாடகத்தெல்லாம் அரங்கேற்றினாரோ அந்த நாடகத்தை எல்லாம் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அரங்கேற்றாரு. ஆனால் மேலே இருக்கவங்க எல்லாம் உங்கள் அப்பா படித்த ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர்கள், அதனால் வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து அதிலிருந்து தப்ப முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு சங்கு ஊதப்படும், அந்த தீய சக்தி தமிழகத்தை விட்டு ஒழிக்கப்படும், மறுபடியும் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைக்கப்படும், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் அந்த ஆட்சி அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.